Hi guys, welcome to C K Vlogs. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் Meeshoல ஆரம்பிச்சிருக்க பிஸ்னஸை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். Meeshoக்குண்டான வீடியோ அப்படின்னா என்னென்ன இரு என்னென்ன sale பண்ணுறேன் அப்படிங்கிறத நம்ம இதில் பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா லெகின்ஸுங்க. நம்ம கேர்ள்ஸ்க்கு உமன்ஸ்க்கு எல்லாருமே போட்டுக்கிற மாதிரி எல்லா சைஸ்லையுமே வச்சுருக்கோம். இந்த லெகின்ஸ்லாம் பார்த்திங்கன்னா நியூ கலர்ஸ் வந்துட்டு ரொம்ப அதிகமாக நம்ம Meeshoல வந்து தேடப்படுற கலர்ஸ் இதெல்லாம் light colours and new colours. இதில் ரொம்ப பிக்கப் ஆகிட்டு இருக்குதுங்க. இது வந்து என்ன பார்த்தீங்கன்னா அதை விட இது இன்னும் கொஞ்சம் நியூ கலர்ஸாக இருந்தது. வாங்கிட்டு வந்து இன்னும் அடுக்கலை, எல்லாம் பேக்குள்ளேயே இருக்குது. டைம் பத்தலைங்க நம்மளுக்கு Meesho ஆரம்பிச்சதுலேருந்து. இப்போ பார்த்துட்ருக்கிறது எல்லாமே லெகின்ஸ் தாங்க. லெகின்ஸ் வந்து இது இது மட்டும் லெகின்ஸு. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஆங்கிள் ஃபிட் பார்க்கலாம். ஆங்கிள் ஃபிட்லேயும் இதேமாதிரி கலர்ஸு சேம் கலர்ஸ்லேயே இருக்குது. நம்மளுக்கு என்ன கலர்ஸ் வேணுமோ அது எல்லாமே எடுத்துக்கலாம். நம்ம மூணு சைஸ் இருக்குதுங்க. எல், எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல், இது மூணு மட்டும் தாங்க இப்போதைக்கு. ஸ்டார்டிங்கில் ரொம்ப நம்மளுக்கு கன்ஃபியூசிங்காக இருக்குங்க, என்ன வாங்குறது என்ன இது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. அப்போ தான் வந்துட்டு லெகின்ஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா வந்துச்சு. அதுக்கு பிறகு வந்து இது பார்த்திங்கன்னா பலாசோ. நெக்ஸ்ட்டு இது வந்து பார்த்திங்கன்னா பேக்கெட் ஜெகின்ஸு. சாரீஸும் கொஞ்சம் வாங்கியிருந்தோம் அந்த பொங்கல் டைமில். சாரீஸ்லாம் இன்னும் அடுக்கி வைக்க முடியலைங்க, எல்லாம் அரேஞ்ச் பண்ணணும். எல்லாம் பெட்டியிலே இருக்குது. வந்துட்டு பெட்டியில் அப்புறம் பேக் வாங்கிட்டு வந்த பேக்லேயே அப்படியே இருக்குது. இந்த இதெல்லாம் என்னென்னு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஆர்டர் வந்திருக்கு. இதெல்லாம் நம்மளுக்கு எடுத்து வச்சுருக்கோம். என்னென்ன வந்திருக்குன்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கோம். இது பேக்கிங் பண்ணல, இது நைட்டுன்றதுனால நைட் வந்து ஆர்டர்ஸ்லாம் எடுத்து வச்சுப்போம். காலையில் வந்துட்டு பேக்கிங் பண்ணி ஸ்கேன் பண்ணி எடுத்து வச்சுருவோம். இவ்வளோ நம்ம கஷ்டப்பட்டு ஒன்று ஒன்றா தேடி ந நல்ல கலர்ஸாக வந்துட்டு நம்ம செலக்ட் பண்ணி வாங்கும்போது Meeshoல விற்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் ஆர்டர்ஸ்லாம் வரும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதாவது நான் இன்றைக்கி ஆரம்பித்தேன் அப்படின்னா அடுத்த நாள் நைட்டே எனக்கு ஆர்டர்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. அது நிறைய பேருக்கு வரலன்னு சொல்கிறாங்க, அது ஏன்னு தெரில. நாங்கள் வந்து ஜிஎஸ்டி மூலயமா தான் எடுத்துகிட்ருக்கோம். இந்த இந்த மாதிரி கலர்ஸ்லாம் ஜெகின்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு வந்து போட்ட ஒரே வாரத்தில் எல்லாமே ஓடிடுச்சு. இதுவும் நான் பேக்கிங்க்கு தான் எடுத்து வச்சுருக்கிறேன். இது எல்லாமே காலி ஆகிடுச்சி. இனிமேல் தான் திரும்ப ஆர்டர் பண்ணி நம்ம வர வச்சு போடணும். இந்த மாதிரி நம்ம ஒன்று ஒன்றும் செலக்ட் பண்ணி போட்டுட்ருக்கும் போது நான் சொல்லிகிட்டே இருந்த மாதிரி Meeshoல சீக்கிரமாக ஆர்டர்ஸ் வந்தாலுங்க நம்மளுக்கு வந்து பயமாக இருக்குதுங்க. ஏன்னா நான் இப்போ ஆரம்பித்து ஒரு மாதம் தாங்க ஆகுது. ஒரு மாதத்துலேயே எனக்கு வந்து ராங் ராங் ரிட்டர்ன்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. அது வந்துட்டு ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து நான் ஸ்கேன் பண்ணாமல் போட்டு விட்டுட்டு இருந்தேங்க. அப்போ வந்து ஸ்கேன் ஆப்ஷன் வந்து எனக்கு கிடைக்கல அப்படின்றதுனால அப்படியே போட்டு விட்டுட்டு இருந்தோம். அப்புறமா ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் கழிச்சு எனக்கு ஸ்கேன் ஆப்ஷன் வந்துச்சு. அதுக்கு பிறகு நான் ஸ்கேன் பண்ணிவிட்டு பார்கோடு பேக்கெட்ஸ்லாம் வாங்கி இந்த மாதிரி எவ்வளோ கஷ்டப்பட்டு பாருங்கள். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டைமும் எங்கள் பசங்களும் ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த மாதிரி கட் பண்ணி ஒட்டிட்டு நம்ம அவ்வளோ பர்ஃபெக்டாக அனுப்பிச்சி விட்றோம் நல்ல ப்ராடக்டாக. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த மாதிரி ஆர்டர்லாம் போட்டுடுறாங்கங்க. நம்ம அழகாக அனுப்பிச்சி விட்டுறோம். அந்த ஆர்டரை எடுத்துகிட்டு வேறு, அதாவது வேறு ப்ராடக்ட்டு வச்சுருந்தாலும் பரவாயில்லைங்க, யூஸ் பண்ண ப்ராடக்ட்டை வச்சு அனுப்பிச்சி விட்றாங்கங்க. வேறு ப்ராடக்டை யூஸ் பண்ண பேண்ட்டை பழைய பேண்ட்டை வச்சு அனுப்பிச்சி விட்றாங்க. நான் வந்துட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது சரி ரிட்டன் அப்படியே வந்திருக்கும் போல் அப்படின்னு இருந்துச்சு பார்த்தேங்க பிரித்து. அது பார்த்தா ரொம்ப ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு.
அதே மாதிரி நாங்கள் வாங்கின ப்ராடக்ட்டும் இல்லை, நம்மக்கிட்ட இருக்கிற கலர்ஸும் அந்த அது இல்லைங்க. அது அவங்க யூஸ் பண்ணி போட்டிருக்குறாங்க. பாருங்கள் நீங்களே, நான் பின்னாடி அட்டாச் பண்ணுறேன். ஆனால் அமௌண்டெல்லாம் மீஷோவில் வந்துட்டு நிறையா சூப்பராக போட்டு விட்டுறாங்க, கரெக்டாக போட்டு விட்டுறாங்க. இந்த டெலிவரி சார்ஜு, ஷிப்பிங் சார்ஜஸ்ஸு அந்த மாதிரி எல்லாமே கரெக்டாக வந்து நம்மளுக்கு ஷோ ஆகிடுது, என்னென்ன பிடிக்கிறாங்க, எவ்வளோ போயிருக்கு அப்படிங்கிறத. எதுக்குமேட்டு இந்த பார்கோடு பேக்கெட் வாங்கிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு சேஃபுங்க. பாருங்கள் எப்படி பேக் பண்ணி எவ்வளோ அழகாக நீட்டாக நம்ம அடுக்கி வச்சுட்டு ஒவ்வொரு இதுக்கும் பிரான்ச்சஸாக பிரித்து வச்சுருக்கோம். அவங்க வந்து கலெக்ட் பண்ணி போயிடுவாங்க அப்படின்றதுக்காக. இவ்வளோ கஷ்டப்படுறோம் நம்ம, அதை புரிஞ்சிக்காமல் நிறைய பேர் இந்த மாதிரி தப்பு பண்ணுறாங்க. அந்த மாதிரி தப்பு பண்ணாதீங்க. இந்த வீடியோ பார்த்துட்ருக்கவங்க அந்த மாதிரி யாராவது பண்ணுறீங்க அப்படின்னா அந்த மாதிரி பண்ணாதீங்க. ஏன்னா அவங்க ஒரு சின்ன முதலீடு போட்டு நம்ம ஆரம்பிக்கிறோம், சரி நல்லா ஓடுது அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து நாலஞ்சு இந்த மாதிரி வந்துச்சுனாவே போயிடுங்க. நம்மளுக்கு கிடைக்கிறது என்னமோ இருபது ரூபா முப்பது ரூபா அந்த மாதிரி ரேஞ்சில் தாங்க. ஏன்னா நம்ம ஸ்டார்டிங்கில் எப்படி போட்டால் என்ன ஆகும் அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் நம்ம ஒவ்வொரு பொருளையும் நம்ம விற் விற்க போகிறோம் அடுத்தடுத்து. இப்போ பார்த்திங்கன்னா இப்போவே எனக்கு வந்துட்டு இந்த மாதிரி ராங் ரிட்டர்ன்ஸ் வருது அப்படின்னும் போது கொஞ்சம் பயமாக தாங்க இருக்குது. அதே மாதிரி இந்த மாதிரி கஸ்டமருக்கு உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா நீங்கள் வாங்கி பிரிக்காமல் அப்படியே கூட நீங்கள் ரிட்டர்ன் பண்ணிடலாம். நீங்கள் பிரிச்சுட்டு ரிட்டர்ன் பண்ணும்போது அது எவ்வளோ மைனஸ் ஆகுது தெரியுதுங்களா? பேண்ட்டுக்கு பேண்ட்டும் போயிடும், அப்புறம் ஷிப்பிங் சார்ஜஸும் எடுத்துப்பாங்க. பிஸ்னஸ்ன்னு இருந்தால் இது எல்லாமே சகஜம்தாங்க. ஆனால் வேறு ப்ராடக்ட் வச்சு அனுப்பிச்சி விட்றது ரொம்ப தப்புங்க.
இந்த விஷயம் நிறையா பேருக்கு பரவுச்சுன்னா இது எல்லோரும் தெரிஞ்சுப்பாங்க அப்படின்றதுக்காக தான் நான் இந்த விஷயத்தை நான் இந்த ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.